என்ன நடக்குது கமலாலயத்துல அப்படிங்கிறது தான் நேற்றைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் பார்த்துட்டு இருந்த விஷயம். திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா பாஜகவோட மாநில அமைப்பு பொதுச் செயலாளரான கேசவ விநாயகம்ஜி மாற்றப்படுறாரு. அதோட சேர்த்து அண்ணாமலை பல விஷயங்களை பேசியிருக்காரு. எப்போதுமே நடக்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல வந்து பாஜகவுடைய தலைவர்கள் எல்லாம் மீட்டிங் போய் அட்டன் பண்ணது. சோ இதெல்லாம் தான் நேற்று ரொம்ப பேசும் பொருளா இருந்துச்சு. என்ன மாதிரியான அதிரடி மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நேற்று முழுக்க வந்து பாஜக தான் டாபிக்கா இருந்திருக்காங்க எல்லா பக்கத்துலயும். ஏன் அப்படின்னா திடீர்னு ஒரு மாற்றத்தை பாஜக தமிழ்நாடு செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து எதோ எதிர்பார்த்தோம். பட் என்னடா இது திடீர்னு கேசவ விநாயகஜியை மாத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்வலை தான் ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகையாளரும் அது சொல்லுவாங்க. ஏன்னா எப்படி அண்ணாமலை அவர்கள் மாற்றினாலோ இல்ல பாஜகவின் நயினார் நாகேந்திரன் அவனை மாத்தினா ஒரு அதிர்வு இருக்குமோ அந்த அளவுக்கு ஈக்குவலான ஒரு ரோல் தான் வந்து பாத்தீங்கன்னா கேசவ விநாயகஜி வந்து டிராவல் பண்ண ஒரு ரோல் ஆனது. சோ அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ரோல் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லா இன்டர்னல் டிசிஷன், ஆர்கனைசேஷனல் டிசிஷன் எல்லாமே எடுக்கக்கூடிய ஒரு ரோல்ல இருந்தவர் தான். குறிப்பா வந்து பத்து வருடங்களுக்கு மேலாக வந்து அவர் வந்து அந்த ரோல்ல தான் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே எல்லாரும் மாறினாலும், பல மாநில தலைவர்கள் மாறினாலும் கேசவ விநாயகம் அவர்கள் மட்டும் மாறாம அந்த ரோல்லயே இருந்துட்டு வந்தாரு. சோ அந்த கட்டமைப்புல மெயின் ரோல், இந்த பர்டிகுலர் ரோல் பொறுத்த வரைக்கும் ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஒருத்தரை தான் நியமனம் பண்ணுவாங்க. அதனால வந்து அவருக்கு பதிலாக அவர் அந்த பொறுப்புல இருந்து இன்னைக்கு விடுவிக்கப்பட்டார். அவருக்கு ஃபேவர் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அதோட காணொலிகள்லாம் நமக்கு வந்திருக்கு. இந்த ஆர்கனைசேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி ரோலுக்கு அடுத்ததாக வரப்போறவர் யாரு அப்படின்னா இவரும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவரா தான் இருப்பாரு. ஆர் எஸ் எஸ்ல பல காலம் பணி சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. சோ அப்படி இப்ப நியமிக்கப்பட போறவர் யாரு அப்படின்னா இவரு கன்னியாகுமரியை சேர்ந்தவர் பிரசோபகுமார் அப்படிங்கிறவர் தான் நியமனம் பண்றாங்க. இவரு ஆர் எஸ் எஸ் உடைய வட தமிழக அமைப்பாளராக இருந்திருக்காரு, பல காலம் பணியாற்றி இருக்காரு. சோ நல்ல அந்த ஸ்ட்ரக்சரோடைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சவர் தான். சோ இவரை தான் வந்து கேசவ விநாயகம் அவர்களுக்கு பதிலாக வந்து நியமிக்க போறாங்க அப்படிங்கறதுதான் செய்தியா இருக்கு. சரி, ஏன் இப்ப இந்த மாதிரியான நியமனங்கள் நடக்குது திடீர்னு? இன்னும் எலெக்ஷனுக்கு அறுபது நாள் தான் இருக்கு. ஆல்ரெடி ஒரு கட்டமைப்புல எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். ஏன்னா எல்லா சைனிங் பவரும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கேசவ விநாயகம் அவர்கள் கிட்ட தான் இருந்துச்சு. மாநில தலைவர் சைன் பண்ணாலுமே வந்து இவரோட ஃபைனல் அப்ரூவல்ல தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு ஏன் மாத்துறாங்க அப்படின்னா இங்க பல விஷயங்கள் சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஆஹ் ஒரு ஒரு ப்ராப்பரான கோஆர்டினேஷன் இல்ல, பல பேரோட முரண்கள் இருக்கு அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் குமை இவரோட முரண் இருந்துச்சு அப்படின்னு முன்னாடி காலங்கள்ல சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஆர் எஸ் எஸ் ஒரு ஸ்டைல்ல ஒர்க் பண்ணும், பட் ஆனா அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் அப்படிங்கிறவங்க வேற ஸ்டைல ஒர்க் பண்ணுவாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆர் எஸ் எஸ் பின்புலம் இல்லாம டைரக்டா வேற ஒரு ஹை ரோல்ல இருந்து வந்தவங்க, வேற கட்சியில இருந்து வந்தவங்க அப்படின்றவங்க தான் மாநில பொறுப்புகள்ல சமீப காலங்கள்ல இருந்திருக்காங்க. அப்படி சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சொல்லலாம். அதுக்கு அடுத்து அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் ஆபீசரா இருந்து அதுக்கப்புறம் வெளியில வந்து ஆர் எஸ் எஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவர் கட்சிக்குள்ள போறாரு. அதோட சேர்த்து உங்களுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவரு அதிமுகல இருந்தாரு, அதுக்கப்புறம் ஆர் எஸ் எஸ் தெரிஞ்சுக்கிறாரு, அதுக்கப்புறமா தான் உள்ள போறாரு. சோ அதனால அந்த கட்டமைப்புக்குள்ள ஒரு டிஃபரன்சஸ் இருக்கும் அப்படிங்கறதா இங்க இருக்கக்கூடிய பல மூத்த பத்திரிகையாளர்களோ பல பேரோட கருத்தாகவும் பார்க்கப்படுது. சோ இதுல கேசவ விநாயகம் அவர்களோட வந்து பல முரண்கள் மாநில தலைமைக்கே இருந்ததாக சொல்லப்படுது. அப்ப இந்த விடுவிக்கும் விஷயம் வந்து நேத்தைக்கு ஒட்டுமொத்தமா வைரலா ஆன சமயத்துல எப்போதுமே இல்லாத அளவுல வந்து ஆர் எஸ் எஸ் ஓட அலுவலகம் சேட்பேட்ல இருக்கு. அங்க ஒரு மீட்டிங் ஆனது கண்டக்ட் பண்ணப்படுது. அடுத்து இந்த ரோலுக்கு யாரை போட போறோம், என்ன மாதிரியான விஷயங்கள், ஒருவேளை கேண்டிடேட்ஸோட செலெக்ஷன்ல இவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற விஷயம். குறிப்பா வந்து பாஜகவுடைய தலைமை, இப்ப தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் மற்றும் பதிமூணு தலைவர்கள் அங்க வந்து முக்கியமான தலைவர்கள் அங்க கலந்துகிட்டாங்க. அதுல அண்ணாமலை அவர்களும் கலந்துகிட்டாங்க அப்படிங்கறதுதான் விஷயம். அந்த காணொலிகளும் நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். சோ இந்த ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல நடந்த மீட்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா டாக்கிங் பாயிண்டா இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுமா அப்படின்ற கேள்விகள் வந்து நிறைய பேர் வச்சுட்டே இருக்காங்க. இதுக்கு கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கேசவ விநாயகம் அவர்கள் ரிலீவ் பண்ண போறார் அப்படின்றதுக்கு முன்னாடியே நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியா இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ் அவர்கள் ஒரு மீட்டிங்கை இன்ஹவுஸ் மீட்டிங்கை கண்டக்ட் பண்றாரு. அங்க முக்கியமான பொறுப்பாளர்கள், தேர்தலுக்காக பொறுப்பாளரா போட்டவங்க கிட்ட மீட்டிங் ஆனது கண்டக்ட் செய்யப்படுது. அதுல சில கண்டிஷன்ஸ் வந்து சொல்லப்பட்டுச்சு. யாரும் வந்து கட்சியோட விதிமுறைகளுக்கு தாண்டி நடக்க கூடாது, உங்களுக்குன்னு ஒரு லைன் இருக்கு, அதுக்குள்ள நடந்துக்கோங்க, தேவையில்லாத பிரஸ் மீட்டோ கூட்டணி பத்தியோ பேசாதீங்க அப்படின்னு அவர் ஹார்ஷா சொன்னதாக செய்திகளானது உலா வருது. அப்படின்னா அவர் யார சொன்னாரு, யார் வந்து கட்சியோட கோட்பாட்டுக்கு உட்பட்டு நடக்கல, இல்ல கூட்டணி விவகாரங்களை யாரு பேசுறாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்தது. குறிப்பா இவங்கதான் அதை பண்றாங்க அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி அந்த இன்ஹவுஸ் மீட்டிங்ல சொல்லல அப்படிங்கறதா இன்னைக்கு செய்தியா பார்க்கப்படுது. சோ அதை அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேசவ விநாயகம் அவர்கள் மாற்றப்படுறாங்க. இவர் மாற்றப்பட்டதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருன்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இப்போதைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுடையும் சில விஷயங்கள் ஒத்து போகல அப்படிங்கிற சில ரீசன் சொல்றாங்க. பட் இந்த ஆர் எஸ் எஸ் ஆபீஸ் மீட்டிங்க்கு அப்புறமா வெளியே வந்த தலைவர்கள் யாரும் பெருசா கருத்து சொல்ல.
சங்க ஆபீஸ்ல யாரும் பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டாங்க.
கேசவ விநாயகம் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் என்ன சொல்றாங்களோ அதுதான் எங்களுடைய கடமை அப்படின்னு அவருக்கு வேற ஒரு பொறுப்புகளானது வழங்கப்பட்டிருக்கு ஆர் எஸ் எஸ் ஸ்கூல்ல. சோ அந்த பணியை அவர் செய்யறதுக்காக வந்து நியமிக்கப்படுறாரு, இன்னைக்கு ரிலீவும் செய்யப்படுறாரு. சோ இதுக்கிடையில ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்ல அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயம் தான் சரவெடியா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்படி இந்த ஆர் எஸ் எஸ் அலுவலக மீட்டிங்ல அண்ணாமலை என்ன பேசினாரு அப்படிங்கறதான். ஏன்னா வந்து சென்ற வாரமே நம்ம பார்த்தோம், ரொம்ப ஒரு பரபரப்பான விஷயமாக பேசப்பட்டது என்னன்னா, ஆறு தொகுதிக்கு அண்ணாமலை அவர்களை பொறுப்பாளரா போட்டிருந்தாங்க. இதுல இருந்து நான் விலகிக்கிறேன், என் தந்தையோட உடல்நிலை சரியில்லை, அதனால நான் தலைமைக்கு அறிவிச்சிட்டேன் அப்படின்றத பிரஸ் மீட்லயே அவர் சொல்லியிருந்தாரு. இது ஒரு பெரிய கலவரத்தையே ஏற்படுத்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா வந்து தன்னோட பொறுப்புல இருந்து விடுவிச்சதுனால அண்ணாமலை கட்சியை விட்டு போறார், அண்ணாமலை புது கட்சி ஆரம்பிக்க போறார், அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் சண்டை அப்படிங்கிற பல நியூஸ் வந்து வைரலா இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு காட்டமா நயினார் அவர்களும் பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்திருந்தாரு, என்ன இடம் வந்துச்சு உங்களுக்கு அப்படின்லாம் கேட்டு. பட் ஆனா இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல அவர் பேசின விஷயங்களை முக்கியமான பாயிண்டர்ஸா சொல்லப்படுறது என்னன்னா, தேர்தல் வியூகம் குறித்து என்னிடத்துல விவாதிக்கவே இல்லை, அப்படி என்ன ஏன் விவாதிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுல அவர் முக்கியமா வச்ச பாயிண்ட்ஸ் என்னன்னா, சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ வெற்றி பெறுவதற்கான வியூகம் தொடர்பாக என்னிடம் யாருமே வந்து விவாதிக்கவில்லை. நம்பர் டூ வந்து முதல்ல சட்டமன்ற தேர்தலை திமுகவை வீழ்த்த நம்ம கிட்ட என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு அப்படிங்கிறத கேக்குறாரு. வியூகம் பற்றி விவாதிக்காமல் நான் எப்படி ஒரு களத்துக்கு போய் அங்க தேர்தல் பணியை செய்ய முடியும் அப்படின்றத கேள்வியா முன்வைக்கிறாரு. அதோட வியூகம் என்ன அப்படின்னு சொல்லாமையே தேர்தல் பணி செய்யணும் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. இதோட வந்து கமலாலயத்துல உள்ள கம்ப்யூட்டர்ல டைப் செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்து மட்டும் போதுமா, எந்த வியூகத்தின் அடிப்படையில நான் ஆறு தொகுதிகளை என்ன பொறுப்பாளரா நியமிச்சீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாரு. குறிப்பா பத்மநாபபுரம் மற்றும் மதுரை தெற்கு என்ன பொறுப்பாளரா நியமிக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன ஸ்ட்ராட்டஜி அதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காரு. வியூகத்தை விளக்கி கூறினால் ஒரு தொகுதியை கூட நான் பொறுப்பாளரா வேலை பார்க்க ரெடியா இருக்கேன், வியூகத்தை சொல்லாமையே இதை செய்யணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறது அது எப்படி ஒரு சரியான அணுகுமுறையா இருக்கும், இது நியாயமா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த தொகுதியில தான் நீங்க போய் நிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தொகுதியை செலக்ட் பண்ணி முன்னாடியே கொடுத்து ஒர்க் பண்ண சொன்னா அந்த தொகுதியில ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை பில்டு பண்ணி நம்ம போய் அங்க ஜெயிக்க முடியும். திடீர்னு நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னா அது எப்படி சரியா இருக்கும் அப்படின்ற கேள்வியை வச்சிருக்காரு. சோ வெற்றி வியூகத்தை சொன்னா என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம ஃபார்ம் பண்றோம், எப்படி வந்து திமுக வீழ்த்த போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு தொகுதி கூட நான் பொறுப்பாளரா ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்டடா இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்யறேன், பட் ஆனா எதுவுமே சொல்லாம இங்க போய் பண்ணு அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஆர் எஸ் எஸ் மீட்டிங்ல பேசினதாக தான் செய்திகள் உலா வருது. சோ இது வரைக்கும் இதை சம்பந்தமா வந்து எந்த விதமான பிரஸ் மீட்டுமே வந்து அண்ணாமலை அவர்களோ இல்ல மாநில தலைமையோ இது வரைக்கும் கொடுக்கல. ஒன்லி வந்து கேசவ விநாயக்ஜியோடைய அந்த ஃபேவரல் மட்டும் இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. அதோட சேர்த்து சக்தி கேந்திர பொறுப்பாளருக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அண்ணாமலை அவர்கள் பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் பிளாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இங்க ஒரு சில மாற்றங்கள் ஆனது நடக்குது அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. But at the same time ஏற்கனவே ஆர்கனைசேஷனல் செக்ரட்டரியா இருந்த வலுவான போஸ்ட்ல இருந்த கேசவ விநாயகம் அவரை மாற்றும் பொழுது புதிதாக ஒருத்தர் அங்க நியமனம் பண்ணும் பொழுது தேர்தலுக்கு இன்னும் அறுபத்தஞ்சு நாட்களே இருக்கும் நேரத்துல என்ன மாதிரியான குளறுபடிகள் இங்க நடக்கும்? ஏன்னா வந்து ஆல்ரெடி கம்யூனிகேஷனா சில விஷயங்கள் போயிருக்கும். என்ன மாதிரியான விஷயங்கள், கூட்டணி விவகாரங்கள், இல்ல ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது யாரா இருந்தாலுமே ஏற்கனவே வந்து என்னதான் எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்தாலும் உள்ள இந்த கட்டமைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. ஆஹ் ஏன் அவசர அவசரமா கேசவ விநாயகம் அவர்களை மாற்றணும் அப்படின்ற கேள்விதான் வந்து எல்லாருக்கும் இருக்க மாதிரி நமக்கும் இருக்கு. அப்படி மாற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி பெரிய வலுவான காரணங்கள் இருக்கதான் செய்யும் அப்படின்னு. ஏன்னா பாஜகன்ற கட்சி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப வலுவான அமைப்பு. அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சாதாரண டிசிஷனா இருக்காது அப்படிங்கறதுதான். சோ இந்த செய்தியோட சேர்த்து பாஜக அண்ணாமலை அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு அப்படின்னு பல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய திமுகவோ மற்ற கட்சியில இருக்கவங்களோ அவரை வந்து கிண்டல் பண்ற மாதிரியோ இல்ல வந்து அவரை எதிர்த்து கேள்வி கேட்கிற மாதிரியோ நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. பல காலமா அண்ணாமலை அவர்கள் அதிருப்தியில இருக்காங்க. சி எது எப்படியோ, ஆனா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஸ்டார் ஃபேஸ், பாஜகவுடைய ஸ்டார் ஃபேஸா அண்ணாமலை பார்க்கப்படுறார். மக்கள் மத்தியில அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, இங்க அவருக்கு ஒரு க்ரௌட் புல்லிங் இருக்கு அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. பட் ஆனா அவர் சொல்ற பாயிண்டும் கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா வந்து வியூகமே இல்லாம நீங்க எப்படி போய் ஒருத்தரை வீழ்த்த முடியும்? ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள நான் போறேன் அப்படின்னா நான் என்ன அங்க பண்ணணும், உங்களுடைய ஐடியா என்ன அந்த தொகுதிக்கு, நான் அங்க போய் என்ன மாதிரியான களப்பணிகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை கொடுக்கணும் இல்லையா? அதை கொடுக்கல அப்படிங்கறதான் ஒரு கம்ப்ளைண்டா சொன்னதாக சொல்லப்படுது. பட் இதுல எவ்வளவு உண்மை இருக்கு நமக்கு தெரியல. பட் ஆனா அவர் அதிருப்தியில இருக்காரு, தொடர்ந்து பல விஷயங்களை புறக்கணிக்கிறாரு, பல விஷயங்களை அவர் பார்ட்டிசிபேட் பண்ணல, அதுக்கு பல பர்சனல் காரணங்கள் சொல்றாரு அப்படிங்கிற டாக்குமே இருக்கு. அப்படிதான் நம்ம பாக்குறோம், அப்படிதான் நியூஸும் வருது. ஏன்னா பல நிகழ்வுகள்ல அவரு கட்சி நிகழ்வுகளை அவர் கலந்துக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய தலைமைக்கும் அவருக்கும் நடுவுல ஒரு டிஸ்டன்ஸ் ஆனது உருவாகுது. அது வாண்டடா அண்ணாமலை அவர்களே உருவாக்கிக்கிட்டாங்களா, இல்ல உருவாக்கப்பட்டதா, இல்ல வந்து இவருடைய ஐடியேஷனுக்கும் இப்ப இருக்கவங்களோட ஐடியேஷனுக்கும் ஒத்து போகலையா அப்படிங்கிற பல கேள்விகள் இதுக்குள்ள சுத்திட்டு இருக்கு. இதற்கிடையில இவரு நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியா பொறுப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. அது எப்ப நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்பதான் வந்து நேஷனல் பிரசிடென்டே வந்து அறிவிச்சிருக்காங்க பாஜகல. சோ இப்ப தேர்தல் பணிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா நடக்குது. அடுத்தடுத்து வந்து அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் வந்துட்டு இருக்காங்க. இந்த வாரத்துல அமித்ஷா அவர்கள் ஒரு விசிட் இருக்கு, அதோட சேர்த்து மோடி அவர்களும் மாநாட்டுக்கு வர இருக்காரு அப்படிங்கிறது இருபத்தி எட்டு பிப்ரவரி டேட்டை குறிச்சிருக்காங்க. சோ இப்படி இந்த களத்தை வந்து பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல பாஜக அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் போக இங்க பாஜகவோட நகர்வுகள் தான் ரொம்ப வேகமா இருக்கு இந்த கூட்டணியில அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா கூட்டணியில ஆஹ் ஒரு ஒருத்தரையா சேர்க்கறதுலயா இருக்கட்டும், இந்த பக்கம் டிடிவி தினகரனாக இருக்கட்டும் அல்லது பாமகவா இருக்கட்டும், இதுல எல்லாத்தையுமே வேகம் எடுத்து செய்யறது அப்படிங்கிறது பாஜக தான் செய்யறாங்க. சோ அப்ப அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் இங்க டார்கெட் செய்யறாங்க.
ரொம்ப உற்று நோக்குறாங்க தமிழ்நாட்டை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வந்து அப்படி உற்று நோக்கலன்னா அவசர அவசரமா அறுபது நாள் இருக்கக்கூடிய நேரத்துல ஏன் வந்து இப்ப இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் அவர்களை மாத்தணும்? அப்ப இங்க வந்து ஒட்டுமொத்த சிஸ்டமையும் அவங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க வெற்றி பெறதுக்கு என்ன தேவை இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து உற்று நோக்குறாங்க. வெஸ்ட் பெங்கால்ல எப்படி வந்து அவங்க இறங்கி வேலை செய்யறாங்களோ தமிழ்நாட்டிலயும் வந்து எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் பலப்படுத்தி இந்த வெற்றியை நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்ல தான் வந்து பாஜக ஒர்க் பண்றாங்க. கூடிய சீக்கிரத்துல அண்ணாமலை அவர்களுக்கு இந்த தேர்தல்ல ஒரு பெரிய பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்ப நடக்கிற நகர்வுகள்லாம் வச்சு அதோட சேர்த்து அவருக்கு ஏதோ ஒரு தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணுவாரு அப்படிங்கறத அவர் பேசுறதை வச்சு பார்க்க முடியுது. சோ என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.